அனைவருக்கும் வணக்கம். இப்போ டெட் எக்ஸாமுக்கு ஐவகை திணைகள் பற்றி பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரியும் ஐவகை திணைகள் என்னென்ன அப்படின்னு தெரியும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இதை நம்ம ஐவகை நிலங்கள்னு சொல்கிறோம். இது எப்படி வந்து இந்த இடங்கள் நிலங்களை வந்து பிரிச்சிருக்கிறத பார்த்துட்டு அது வந்து அந்த திணை, குறிஞ்சி திணை, முல்லை திணை, மருதம் திணை, நெய்தல் திணை, பாலை திணை. இதை வந்து இந்த திணை குறிஞ்சி திணை எழுதியவர் இந்த ஆசிரியர்களை எல்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு நான் சொல்கிறேன். குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடமும். குறிஞ்சி பூ வந்து மலையில் தான் பூக்கும் இல்லையா? பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பூக்கும், நமக்கு தெரியும். அதனால் அது மலையும் மலை சார்ந்த இடமும் ஞாபகம் இருக்கும். அந்த குறிஞ்சி திணையை எழுதிய ஆசிரியர் யார் அப்படின்னா கபிலர். அந்த பாடல்கள் எழுதியவர் வந்து கபிலர். அது எப்படி ஞாபகம் வச்சுக்கணுன்னா, மலை பிரதேசத்தில் காஃபி விளையும் இல்லையா, கபி, அதை ஞாபகம் வச்சுங்க. மலை பிரதேசத்தில் குறிஞ்சின்னா மலை பிரதேசம், மலை பிரதேசத்தில் காப்பி விளையும், அதனால் கபிலர், கபி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா முல்லை. முல்லை வந்து காடும் காடு சார்ந்த இடமும். முல்லைனாலே பூ வந்து முல்லைப்பூ காடு மாதிரி இருக்கும் இல்லையா, பூ பூ காடு மாதிரி இருக்கும், அதில் தான் பூ பறிப்போம். அதில் வந்து அந்த ஆசிரியர், அது அந்த திணைக்குரிய ஆசிரியர் வந்து பேயனார். காடு அப்படின்னாலே பேய் ஞாபகம் வரணும், அதனால் அது வந்து அப்படி ஞாபகம் வச்சுங்க. முல்லை திணைக்கு காடும் காடு சார்ந்த இடமும் ஆசிரியர் வந்து பேயனார். அடுத்து பார்த்திங்கன்னா மருதம். மருதம் வந்து வயலும் வயல் சார்ந்த இடமும். வயல் சார்ந்த இடம் மருதம் அப்படின்னாலே மருத பூக்கள் நிறைந்திருக்கும். அந்த வயலும் வயல் சார்ந்த இடத்துல நம்ம வந்து வரப்பில் வந்து ஓரமாக தான் போவோம் இல்லையா, ஓரம் போக்கியார். அப்போ மருதத்திணைக்கு வயலும் வயல் சார்ந்த இடமும் ஆசிரியர் வந்து ஓரம் போக்கியார்னு ஞாபகம் வச்சுக்க. அடுத்தது நெய்தல். நெய்தல் அப்படின்னாலே வந்து கடலும் கடல் சார்ந்த இடமும். அதுக்கு நம் நம்ம எப்படி ஞாபகம் வச்சு, கடலும் கடல் சார்ந்த இடமும் நமக்கு தெரியும். அதில் வந்து அம்முவனார், ஆசிரியர் வந்து அம்முவனார். அந்த மூணு பேரும் கடலுக்கு போனாங்க, பீச்சுக்கு போனாங்க, அப்படி ஞாபகம் வச்சுங்க. அம்முவனார் அந்த மூன்று பேரும் பீச்சுக்கு போனாங்க. அப்போ கடலும் கடல் சார்ந்த இடமும் அம்முவனார். யார் அது? நெய்தல் திணை. அடுத்து பார்த்திங்கன்னா பாலை. பாலைனாலே மணல் தான், மணலும் மணல் சார்ந்த இடமும் தான். ஓதலாந்தையார். அந்த ஆந்தை அப்படின்னாலே ஒரு ட்ரையான ஒரு இடத்துல சொல்லும்போது கொஞ்சம் பயங்கரமாக, மணல் பிரதேசத்தில் நம்ம தனியாக விட்டோம்னா பயமாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஆந்தை, ஆந்தையை பார்த்தாலே பயமாக இருக்கும். அதை ஞாபகம் வச்சுங்க ஓதலாந்தையார். இப்போ ஈஸியாக நீங்கள் இதை ஞாபகம் வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.